ஸோ டிவிசிபிள் பை டென் பார்த்துடலாம். இது ஒரு சின்ன சின்ன வீடியோ தான், ஒரு கன்க்ளூஷனுக்காக, சரிங்களா? அது மாதிரி பதினொன்று ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? பத்து முடிச்சதுக்கப்புறம் டிவிசிபிள் பை டென்ல லாஸ்ட் டிஜிட் லாஸ்ட் டிஜிட் ஜீரோல கம்ப்ளீட் ஆனா, ஆக்சுவலாக இந்த வீடியோ இன்னைக்கு நான் கொடுக்குறது நியூ இயர்க்குள்ள அந்த இதை முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்றது இயர்லியரா ஃபர்ஸ்ட் வீடியோல இருந்து ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோ கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன். டே ஒன்ல இருந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டேல இருந்து வர ஆரம்பிச்சிடும். கரெக்டா மே மந்த் கம்ப்ளீட் ஆகும்போது உங்களுக்கு குரூப் ஃபோருக்குள்ள எல்லா கொஸ்டின்ஸும் எல்லா டாபிக்குமே கவர் ஆயிருக்கும். லாஸ்ட் டிஜிட் ஜீரோ. இப்போ example three two zero four six zero இந்த மாதிரி. இப்போ ஒன்றும் இல்லை, தேர்ட்டி. ஒரு நம்பர் ஜீரோல முடிஞ்சாலே என்ன ஆகும்? பத்துல டிவைட் ஆகும். உங்களுக்கே தெரியும், சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். ஒரு நம்பர் ஜீரோல முடியுதா, டிவிசிபிள் பை டென், அவ்வளவுதான். பத்துல டிவைட் ஆகும்னா அந்த நம்பர் என்ன இருக்கணும்? ஜீரோல முடிஞ்சிருக்கணும், சரிங்களா?